பனிதூவும் அதிகாலை வேளை பரம்பொருளை சேவிக்க பக்தி நிறைந்த உள்ளத்தோடு இறைவனின் சன்னிதானம் தேடி விரைந்து மனம் நிறைந்த மலர்களை தூவி மகிழ்ச்சி பொங்க ஆர்ப்பரித்து ஆனந்த கீர்த்தனங்கள் பாடி மகிழும் உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வாகை தமிழ்ச் சங்கத்திற்கும் வாழ்த்துக்கள். இந்த மார்கழி திருநாளில் பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகளான ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல்கள் வரிசையில் 23வது பாடல் கூறும் செய்திகள் குறித்து அறிய இருக்கின்றோம். நாம் எல்லோரும் மனிதர்கள், மன நிறைவோடு வாழ விரும்புபவர்கள். மன நிறைவு என்பது எங்கு கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்? யார் கொடுப்பார்கள்? மன நிறைவை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இக்கேள்விகளுக்கெல்லாம் விடையாக விருப்பத்தை உசாவி அருள வேண்டும் எனும் திறம் பேசும் பாடல் விடையாக வருகிறது. விருப்பம் என்பது என்ன? வேண்டுதல்கள், ஆசைகள். உசாவி என்பது என்ன? விசாரித்து கேட்டு ஏது என்ன என்று அறிவது. அருள வேண்டும் என்பது என்ன? இரக்கம் காட்ட வேண்டும், கருணை செய்ய வேண்டும். அதாவது காயாம்பூ வண்ணனாகிய கண்ணனை, திருமாலை, பாம்பு படுக்கையில் பள்ளி கொண்டிருக்கும் அந்த இறைவனை முல்லை நில வாழ் ஆயர்குலப் பெண்கள் கருக்கலில் எழுந்து நன்னீராடி அண்டை அயலவரையும் அழைத்து கொண்டு ஆண்டவன் திருச்சன்னதி தேடி விரைந்து பாடுவதாக அமைத்திருக்கின்றார் ஸ்ரீ ஆண்டாள். சரி, இந்த ஆண்டாள் யார்? ஆழ்வார்கள் பன்னிருவருள் ஒருவர். பெரியாழ்வாருக்கு மகளாக நந்தவனத்தில் கண்டெடுக்கப்பட்ட நங்கை, கோதை என்ற பெயர் சூட்டி வளர்க்கப்பட்டவள். சிறு வயது முதலே கண்ணனை பற்றிய சிறப்புகளை எல்லாம் சொல்லி சொல்லி வளர்த்ததனால் சூடி கொடுத்த சுடற்கொடி என்ற சிறப்பு பெயருக்கு உரியவளாகி வளர்ந்தவள். அக்குழந்தை தனக்கு எல்லாமும் கண்ணனே என நனவிலும் கனவிலும் நினைவிலும் செயலிலும் வளர்ந்து ஆளானாள். கோதை கண்ணன் ஸ்ரீமன் நாராயணனிடத்தில் கொண்டிருந்த பக்தியின் வெளிப்பாடாக திருப்பாவையை பாடியருளினார். கண்ணனுடைய ஆயர்பாடியையும் கோபிகைகளையும் கற்பனையில் உணர்ந்து தாமும் அந்த பெண்களுள் ஒருவராக இருந்து ஆழ்ந்த பக்தி உணர்ச்சியோடு பாடிய பாவை பாட்டுத்தான் திருப்பாவை என்று சொல்லப்படுகிறது. இத்திருப்பாவை பாடல்கள் மார்கழி மாதத்தில் திருமால் கோவில்களிலும் வீடுகளிலும் இறையருளை நாடுவோர் அன்போடு ஓதி வரும் பாடலாகும்.
அந்நிலையிலேயே இன்று நாமும் மாரி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் என்ற பாடலை ஓத இருக்கின்றோம். ஆண்டாள் திருமாலையே மணந்து கொள்ள உறுதி பூண்டு மானிடவர்க்கென்று பேச்சுப்படின் வாழ்கில்லேன் என்று தெய்வ காதல் கொண்டு வாழ்ந்து வெற்றியும் பெற்றவள். அதாவது தன் பக்தி சிறப்பால் அன்பு பெருக்கால் ஆண்டவனையே ஆண்டு கொண்டவள், அதனாலேயே அவள் ஆண்டாள் என்று சொல்லி அழைக்கப்படுகிறார் என்று கூட நாம் சொல்லலாம். 4000 திவ்ய பிரபந்தத்தில் ஒரு பெண்ணின் குரல் தனித்து ஒலிக்கின்றது என்று சொன்னால் அது ஆண்டாளின் குரலே என்று குறிப்பிடுகிறார்கள். சிறப்பாக இளம் பெண்கள் ஆடி பாடும் பாடல் வடிவங்களை தேர்ந்தெடுத்து அவர்களின் விளையாடல்களுக்கு உதவும் வகையில் பக்தி பாடல்களை பாடித் தந்தவர்கள் மாணிக்க வாசகரும் ஆண்டாளும் குறிப்பிடத்தக்கவர்கள் ஆவர். அதிலும் மகளிர் பக்தி பாடல்களில் பாவை பாட்டு குறிப்பிடத்தக்கது. மார்கழி மாதத்தில் விடியற்காலையில் திருமணமாகாத பெண்கள் ஒருவரை ஒருவர் துயிலெழுப்பி கூட்டமாய் கூடி பொய்கைக்கு சென்று நீராடி மகிழ்ந்து பாவை வைத்து வழிபாடு நடத்தி பாடுவதும், நாடு நலம் பெறவும் தமக்கு நல்வரன் கிடைத்து திருமணம் நடைபெறவும் வேண்டி நோன்பு மேற்கொள்வதும் வழக்கம். இப்படி நோன்பு மேற்கொள்கின்ற வழக்கம் தொன்று தொட்டு தமிழ் பாரம்பரியத்தில் இருந்து வருகிறது. பக்தி இலக்கிய இயக்க காலத்திலும் இதுவும் கடவுள் வழிபாட்டோடு ஒன்றி இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆண்டாளின் திருப்பாவை ஒருவரோடு ஒருவர் பேசி மகிழ்வது போல் அமைந்திருக்கிறது. இந்த பாவை பாடல்களின் செல்வாக்கு என்று சொல்லும் பொழுது தமிழ் இலக்கிய உலகில் திருப்பாவையும் திருவெம்பாவையும் 11ஆம் 12ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன்பே, அதாவது சோழர்களின் ஆட்சி காலத்திலேயே கடல் கடந்து 2000 மைல்களுக்கு அப்பால் உள்ள சயாம் நாட்டில் பரவியதாகவும், சோழர்கள் கடாரம் சென்று தங்கள் வெற்றியை நிலைநாட்டிய போது தமிழர்கள் பலர் அங்கு குடியேறியதாகவும், அப்படி குடியேறிய அவர்கள் வழியாக 9 நூற்றாண்டுகளுக்கு முன்பே பாவை பாடல்கள் பரவின என்றும் நாம் அறிய வருகிறோம். சயாம் அரசு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக திரியம்பாவ, அதாவது பல நூற்றாண்டுகளாக திரியம்பாவ திரிபாவ என்ற பெயரில் விழா ஒன்றை கொண்டாடி வருவதாகவும், அவ்விழாவில் திருவெம்பாவை பாடல்களையும் திருப்பாவை பாடல்களையும் பொருள் தெரியாத நிலையிலும் சொற்களின் உருவம் சிதைந்த நிலையிலும் மந்திரம் போல் பாடி வருகின்றதை நாம் அறிய வருகிறோம். அதாவது திருவெம்பாவை திருப்பாவை என்பதைத்தான் திரியம்பாவ திரிபாவ என்று அவர்கள் வழங்கி வந்துள்ளனர். இச்செய்தி வழியாக பாவைப்பாட்டின் செல்வாக்கு நமக்கு நன்கு புலனாகிறது. பெரியவாச்சான் பிள்ளை என்ன கூறுகிறார்? அவர் சொல்றார், திருப்பாவையின் சிறப்பு குறித்து கூறும் பொழுது, சம்சாரத்திலே உறங்குகின்றவர்களை எழுப்பி எம்பெருமான் தானே தன்னை காட்ட கண்டவர்கள் ஆழ்வார்கள் என்றும், ஆண்டாளோ தானே சென்று எம்பெருமானை எழுப்பி தன் குறையை தெரிவித்தவள், ஆகையால் மற்ற ஆழ்வார்களிலும் ஆண்டாள் விலட்சணை என்று பெருமைப்பட கூறுகிறார். அதாவது புருஷன் புருஷனை கண்டு சிநேகிப்பதை காட்டிலும் ஸ்திரீயானவள் பெண்ணானவள் புருஷனை கண்டு சிநேகிக்க பள்ளமடை பள்ளமடை அன்பாம் பான்மையர் ஆண்டாள் என்று குறித்திருப்பதை நாம் அறிகிறோம். ஆகையாலே மற்ற ஆழ்வார்களை விட எம்பெருமான் திருமாலிடத்தில் பரம பக்தி உடையவள் ஆண்டாள் என்று சொல்லி பெரியவாச்சான் பிள்ளை குறிப்பிடுகிறார். இத்திருப்பாவையை ஆண்டாள் அகப்பாடல் மரபிலே நின்று, அகப்பாடல் என்று சொன்னால் தலைவன் தலைவி அவர்கள் தங்களுக்குள்ளாக பரஸ்பரமான அன்பின் வெளிப்பாடாக இங்கு கண்ணனை காதலனாக பாவித்து ஆண்டாள் பாடியிருக்கிறார். இனி நம் பாடலுக்கு வருவோம். ஆயர்பாடியில் உள்ள செல்வ சிறுமிகள் நந்தகோபனுடைய மகனும் யசோதையின் இளஞ்சிங்கமுமாகிய கண்ணன் நாராயணனை நாடிச் சென்று உரிமையோடு அவனை அழைத்து தங்களுக்கு அருள் செய்யும்படி கேட்பதாக இந்த 23ஆம் பாடல் அமைந்திருக்கிறது. மாரி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கனே பூந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் அந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். மாரி என்று சொல்லப்படுவது மழை, முழைஞ்சு அப்படின்னு சொன்னா குகை, மன்னி என்று சொன்னால் நிலைத்து. இப்படி சீரிய சிங்கம் சிறந்த பெருமை மிக்க கம்பீரமான அப்படின்ற அர்த்தம். வேரி மயிர் என்று சொல்லப்படுவது சிங்கத்தினுடைய பிடரி மயிர். இந்த கண்களில் அனல் பொறி சிதறும்படி கண்களை விரித்து உடலில் உள்ள உளைமயிரானது சிலிர்த்து அசைந்து பெருமை தோன்று நிமிர்ந்து பெரிய முழக்கம் கர்ஜனை செய்து புறப்படுகின்ற சிங்கத்தை போல. அதாவது இங்க என்ன சொல்றாங்க பாருங்க, மழைக்காலத்தில் மலையிலுள்ள குகையில் தன் பெடையுடன், அதாவது பெண் சிங்கத்துடன் உறங்கி விழித்த பெருமைக்குரிய சிங்கம் கண்களில் தீப்பொறி பறக்க நாற்புறமும் நடந்து பிடரி மயிரை சிலிர்த்து பெருமையும் வலிமையும் வெளிப்பட நிமிர்ந்து வீர நடை போட்டு கர்ஜனையுடன் வெளியே கிளம்பி வருவதை போல.
இந்த தன்மையை ஒத்ததாக திருமால் எழுந்து வந்து அவர்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்கின்றார்கள். நீ பூவை பூவண்ணா, காயாம்பூ நிறத்தையுடையவனான கண்ணனே. ஏன் காயாம்பூ வண்ணன் என்று பார்த்தால் காயாம்பூ மேனியன் என்று திருமாலை குறிப்பிடுகிறார்கள். மேலும் காயாம்பூ ஊதா நிறம், நீல நிறம் கொண்டது, தேன் கொண்டது, மென்மையானது, மணியை போன்ற தன்மை கொண்டது. இத்தன்மைகளையெல்லாம் கொண்டவனாக இருப்பதால் பூவை பூவண்ணா என்று அழைத்து நீயும் வீர நடை போட்டு, குலசேகர ஆழ்வார் குறிப்பது போல கைமாவின் நடையென்ன மென்னடை மற்றும் தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ என்று ஆராய்ந்து அருள் செய்வான் எனும் திறத்தையும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். எனவே நீ உன் கோயிலிலிருந்து வெளியேறி கோப நடையோ தளர் நடையோ இன்றி வெற்றி நடை வீர நடை போட்டு இங்கே எம் முன் வந்து அருள் செய். அதாவது நாங்களெல்லாம் ஒன்று கூடியிருக்கின்ற இந்த மணிமண்டபத்திற்கு எழுந்தருளி வா. இம்மணிமண்டபத்துக்கு எழுந்தருளி, அதை ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு அரசன் என்று சொல்லப்படக்கூடியவன் தன் இருப்பிடத்தில் நின்று அரசவைக்கு வந்து அரியாசனத்தில் அமர்ந்திருந்து அப்பொழுது அவனுக்கான ஒரு முழு என்ன சொல்றது, அந்த அரியணையில் அமர்ந்து சொல்லுகின்ற செய்தியானது ஒரு பொழுதும் தோற்று போகாது. உண்மையை, நேர்மையை, நீதி தன்மையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நீ நாங்கள் எழுந்தருளி இருக்கின்ற இந்த மண்டபத்திற்கு எழுந்தருளி வந்து பல வகை வேலைப்பாடுகள் பொருந்திய மிகச்சிறந்த சீர்மையுடைத்தான இவ்வரியணையில் அமர்ந்து நாங்கள் எதற்காக இங்கு வந்திருக்கிறோம், எங்கள் தேவைகள் என்னென்ன என்பதை எங்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக அழைத்து விசாரித்து அது ஏற்புடையதுதானா என பரிசீலனை செய்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டுகிறோம். பெண்களாகிய நாங்கள் எதை கேட்கப்போம், எதை கேட்போம்? பொன்னையோ பொருளையோ நகை நலன் பணம் வீடு என்று இவையெல்லாம் எங்கள் உழைப்பின் பொருட்டும் எம் உயர் எண்ணங்களின் பொருட்டும் நாங்கள் கேட்காமலேயே நீ அருளியிருக்கின்றாய். இருப்பினும் உன் கண் அழகை கண்ட நாங்கள் உன் கருணை அழகையும் காண விழைகின்றோம். ஆகவே குணம் செயல்களால் சிறந்தவனாகிய நீ உன்னை போன்ற மனம் கொள்ள எமக்கும் அருள் செய். அதாவது இறை பிரசன்னமே பேரின்பம். இப்போ ஆண்டாள் எப்படி இறைவனையே சகலமும் சதாகாலமும் நினைத்து அந்த இறைவனையே ஆண்டு கொண்டவள் போல நாங்களும் இறை பிரசன்னத்தில் வாழ்வதே மேலான பேரின்பம் என்பதை உய்த்துணர எமக்கும் அருள் செய்வாய் என்று கேட்கின்றனர்.
இதே விதமான வேண்டுதலை நாமும் முன்வைத்து இத்திருப்பாவை பாடலை ஓதி மகிழ்வோம். மாரி மலைமுழஞ்சில் மன்னிக்கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் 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 என்று சொல்லி இந்த பாடல் ஒவ்வொன்றும் முடிவது இதனுடைய தனி சிறப்பாகும், தனி அழகாகும், தனித்தன்மையுமாகும். ஆகவே திருப்பாடல் பாடி மகிழ வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றியோடு விடைபெறுகிறோம். கேட்டு மகிழ்ந்த நீங்களும் இறை பிரசன்னத்தில் என்றும் நிலைக்க நாங்களும் அதற்காக இறை பிரசன்னத்தை நாடுகிறோம். நன்றி, வணக்கம்.